Hello friends, welcome to Roja Poonthottam. நிறைய பேர் செடி வச்சது வச்சது மாதிரியே இருக்குது, தளிரே வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூக்கள்லாம் பூத்து இருந்தது அப்படின்னா அதெல்லாமே கட் பண்ணி விடுங்க. அந்த பூத்து முடிஞ்ச இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து ரெண்டு இலை விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்டெம் நல்லா திக்காக இருக்கும். இல்லை உங்களுக்கு பிளைண்ட் ஷூட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி விடலாம். பூ இல்லாமல் பிளைண்ட் ஷூட்டாக இருந்ததுன்னா அதையும் இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு கீழே உள்ள இலைகளை மெதுவாக சாஃப்ட் ப்ரூனிங் அப்படின்னு சொல்கிற மாதிரி இலையை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி கட் பண்ண இடத்த அப்படியே விடக்கூடாது. அதில் வந்து சாஃப்ட் ஃபங்கி சைடு இருக்கு இல்லையா, அதை வந்து வச்சுருங்க. ஸோ உங்ககிட்ட சாஃப்ட் ஃபங்கி சைடு இல்லைன்னா கத்தாழை வந்து சின்னதாக கட் பண்ணி அதை வந்து மேலே வைக்கலாம். ஸோ இனிமேல் வெயில் காலம் தான், அதனால் கத்தாழை சொருகலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடனே சீக்கிரமாக தளிர் வரும். அதே மாதிரி காஷ்மீர் ரோஸ் வந்து எனக்கு எல்லாமே பூத்து முடிஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு தினமும் பத்து பூ பன்னெண்டு பூ அந்த அளவுக்கு பூத்து இருந்தது. எல்லாமே ஃபுல்லாக பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த செடிக்கும் நான் அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் வீட்டில் பூக்காத செடிகளுக்கு நீங்கள் இதே மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். அது மாதிரி இதுக்கு கொடுக்குற உரம் வந்து ரொம்ப முக்கியம். உரம் என்ன கொடுத்தா சீக்கிரமாக தளிர் வரும்னா கத்தாழை இருக்கு இல்லையா, கத்தாழை வந்து நம்பர் ஒன் உரம் அப்படின்னு சொல்லலாம். லிக்விடாக நீங்கள் வந்து நல்லா அரைச்சி கத்தாழை ஜூஸ் எடுத்து அதை வந்து செடிங்களுக்கு கொடுக்கலாம், சீக்கிரமாக தளிர் வரும் கத்தாழை. ரெண்டாவது வெங்காயத்தூள் ஊற வச்ச தண்ணி அது கொடுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிற இந்த வேஸ்ட்டாக போகிற டீ தூள், காஃபி தூள் அதெல்லாமே ஒரு தொட்டிக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டு விடலாம். போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணி விடுங்க. உங்கள் செடியில் வந்து ஏகப்பட்ட தளிர்கள் உடனே வரும். கண்டிப்பாக மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்கும். தளிர் வர்றதுக்கு நான் சொல்கிற உரங்கள் இதுதான், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள், எல்லா செடிக்கும் அதே மாதிரி தான். கரெக்டாக அந்த ஸ்டெம் திக்காக இருக்கிற அளவுக்கு கட் பண்ணிவிட்டு சைடில் உள்ள தளிர்களை கட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து நமக்கு வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிக்கும் இனிமேல் இந்த பிப்ரவரி மார்ச்சில். அதுக்கப்புறம் வெயில் அதிகமாகிற நேரம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தொட்டி இப்போ இந்த செடியெலாம் வந்து ஹைப்ரிட் வெரைட்டி இதெல்லாம் இந்த ஃபேரி ரோஸ்லாம். ஸோ இந்த மாதிரி செடிகளை வந்து வெயிலில் வைக்காமல் நம்ம வந்து கொஞ்சம் செமி ஷேட் சொல்லுவோம் இல்லையா, பெரிய செடிக்கு கீழே அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வைக்கிறோம். இப்போ இதை வந்து பூத்து முடிஞ்சிருச்சு. பூத்து முடிஞ்சோடனே இது வந்து சின்னதாக அந்த பூவை மட்டும் கட் பண்ணாமல் கொஞ்சம் கீழே இறக்கி நான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த ஸ்டெம் வந்து திக்னஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். கட் பண்ணோடனே அந்த இடத்துல வந்து சாஃப்ட் ஃபங்கி சைடு நான் வைக்கிறேன். ஸோ இதை வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, ப்ளூ கலரில் எது வைக்கிறீங்க, எதுக்காக வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இதை நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த செடிகளில் டைபேக் வராது. அதுக்காக நம்ம வைக்கிறதுக்கு தான் இந்த சாஃப்ட் ஃபங்கி சைடு.
இந்த மாதிரி நல்லா மேலே வச்சிடணும், திக்காகவே வச்சிடலாம். வச்சிட்டோன்னா இது மேலே நம்ம செடிக்கு தண்ணிலாம் பட்டுருச்சுன்னா கூட அந்த செடியில் அந்த இடத்துல இருந்து கருப்பாகாமல் இருக்கும். ஸோ இந்த செடி வந்து இப்போ தான் நான் ப்ரூன் பண்ணி விட்டேன். ஸோ எவ்வளோ சீக்கிரம் தளிர் வந்துருச்சுன்னு பாருங்கள். ஒரு வாரத்திலே இவ்வளோ அழகான தளிர்கள். ஸோ இந்த செடி வந்து நான் வெயிலில் வைக்கவே இல்லை, இது வந்து செமி ஷேடில் தான் இருக்கேன். ஒரு சில செடிகள் வந்து நம்ம வெயிலில் வச்சோம் அப்படின்னா வளராது. செமி ஷேடில் மாற்றி வச்சு பாருங்கள், வளரவே இல்லாத செடிகளை பாருங்கள் எவ்வளோ வேகமாக இருக்குது. அது மாதிரி நான் திக்காக அந்த ஸ்டெம் வச்சுருக்கேன், அதனால் வர்ற தளிர்கள் வந்து பாருங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, அப்படியே நல்லா திக்காக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த்தியாக இருந்தால் தான் நமக்கு பிளைண்ட் ஷூட்லாம் வராது. இல்லைன்னா செடி கொஞ்சம் வளரும், அப்படியே நின்றோம், அந்த மொட்டு கருகி மொட்டு வராது, அந்த நுனிப்பகுதி கருகியே நின்றோம். அதுக்கு காரணம் வந்து அந்த ஸ்டெம் வந்து மெலிசாக இருக்கிறது தான். ஸோ அது என்னோடய வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன் நான். ஸோ உங்களுக்கும் கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கணுன்னா இந்த மாதிரி பிளைண்ட் ஷூட்டெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் அழகாக கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி உரம் கொடுங்க. உரம் ரொம்ப முக்கியம். ஸோ லிக்விட் உரம் நிறைய நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா செடி வந்து வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். நாலு நாளைக்கு ஒரு தடவை நம்ம லிக்விட் உரமாக கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற வெஜிடபிள் வேஸ்ட் எல்லாமே கூட நீங்கள் அரைச்சி அரைச்சி அது நல்லா தண்ணி கலந்து அதை வந்து செடிங்களுக்கு ஊற்றி விடலாம். ஏன்னா வெயில் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா தண்ணி கலந்து கொடுங்க. நமக்கு செடி வந்து எப்போவுமே பச்சை பசேல்னு இருக்கும். அது கொடுத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட தளிர்களும் வரும், மொட்டுக்களும் வரும். ஸோ அந்த மாதிரி செவன் டேஸ் ரோஸ், அதுக்கப்புறம் ஃபேரி ரோஸ், காஷ்மீர் ரோஸ், இந்த மாதிரி செடி வகைகளை கொஞ்சம் செமி ஷேடில் வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களை அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.